இன்று தமிழகம் இவ்வளவு முன்னேற்றி இருக்கிறது கல்வியில் என்றால் அதற்கு காரணமான பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நினைவிடத்தில் நின்று கொண்டிருக்கிற இந்த நினைவிடத்தில் நினைவிடம் கட்டும் போது நான் பள்ளி மாணவி இந்த வழியா பலமுறை போயிருக்கிறேன் இரண்டு நாளுக்கு முன்னால போகும்போது அவ்வளவு இந்த வாசல்ல அவ்வளவு கரும்பு சக்க கேக்குதாப்பா இந்த வாசல்ல கரும்பு சக்க குப்பை கூளங்கள் நின்னு பார்த்தா உள்ள செடி அவ்வளவு காஞ்ச செடி இப்படித்தான் பெருந்தலைவரின் இந்த நினைவிடம் பராமரிக்கப்படுகிறது அவங்க தலைவர்களின் இடம் பீச்சில் நாமளும் மதிக்கிறோம் ஆனா அதுல பெரிய அருங்காட்சியகம் மாதிரி வைத்து பராமரிப்பவர்கள் இந்த நினைவிடத்தை எப்படி வைத்திருக்கிறார்கள் என்று நீங்களே பாருங்கள் எல்லாத்தோட வேதனை காங்கிரஸ் அவங்க கூட கூட்டணியில் இருக்காங்க அந்த காங்கிரஸ் தலைவர்கள் மரியாதைக்குரிய சோனியா காந்தியா இருக்கட்டும் ராகுல் காந்தியா இருக்கட்டும் ஏன் இப்பொழுது உள்ள அகில பாரத தலைவராக இருக்கட்டும் மல்லிகார்ஜுன கார்கேயா இருக்கட்டும் யாராவது ஒருவர் வந்து இந்த நினைவிடத்திற்கு அஞ்சலி செலுத்தி இருக்கிறார்களா கூட்டணி மட்டும்தான் அவங்களோட நோக்கம் தலைவர்களை மதிப்பது கிடையாது இங்க நான் இது என்னோட தொகுதிக்குள்ள வருது இந்த தொகுதியில் நிச்சயமாக இங்கே வெற்றி பெற்ற உடனேயே இந்த வளாகம் மிக நல்ல வளாகமாக பூச்செடிகள் உள்ள வளாகமாக இதே மாதிரி கண்ட கண்ட நோட்டீஸை ஒட்டி மிகவும் மோசமாக பராமரிக்கக்கூடிய வளாகமாக முன்னால் அவ்வளவு கரும்பு சக்கை குப்பைகள் கூளங்கள் உள்ள வளாகங்களாக இது இருக்காது அருங்காட்சியகம் எப்படி எல்லா தலைவர்களையும் ஒரே மாதிரி தான் மதிக்கணும் பெருந்தலைவர் காமராஜரின் சரித்திரத்தை யாரும் மறுக்க முடியாது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு பின் ஓராண்டு காலம் பின் அவர் தொலைக்காட்சியில் பேசியது ஒருவேளை பெருந்தலைவர் காமராஜர் உயிரோடு இருந்திருந்தால் என்னை பாராட்டி இருப்பார் என்று மரியாதைக்குரிய மோடி அவர்கள் சொன்னார்கள் இந்த ஒன்றே சாட்சி வெறும் ஓட்டுக்காக மட்டுமே இவங்க கூட்டணி வைப்பாங்க காங்கிரசிற்கு எந்த கடமையும் உரிமையும் அதே காங்கிரஸ் சுதந்திரம் இல்ல அப்படின்னு அண்ணன் ஸ்டாலின் சொல்றாரு ஜனநாயக முறைப்படி அவங்க கட்சி இருக்கான் சர்வாதிகார முறைப்படி பாஜக இருக்கான் நான் கேக்குறேன் சர்வாதிகாரமாக அவசர நிலையை பிரகடனப்படுத்தி இவர்களையெல்லாம் சிறைக்கு தள்ளியவர்களிடம் வெற்றம் இல்லாமல் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் திமுக ஆட்சியை கலைத்ததே சர்க்காரிய கமிஷன்ல ஊழல் செய்தார்கள் என்று கலைத்த காங்கிரஸ் கட்சி அதே மாதிரி கச்சத்தீவை எதுக்கு கொடுத்தாங்க திமுக மீது ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டது அன்றைய பிரதமர் இந்திரா காந்திக்கு பயந்துட்டு கச்சத்தீவை தாரவாதித்தாங்க இன்னைக்கு ஸ்டாலின் இருபத்தி மூணு கேள்வி கேட்கிறாராம் எல்லா கேள்விக்கும் ஒரே கேள்விதான் எல்லா கேள்வியும் நான் திருப்பி கேட்கறேன் டி பி சிங் முதற்கொண்டு மன்மோகன் சிங் தானே இருந்தீங்க அப்ப என்ன செஞ்சீங்க அப்ப வளக்காடு மன்றம் இல்லையா வழக்காடு மன்றத்தில் இப்ப தமிழ் இருந்துதா கல்வி மாநிலப்பட்டியல இருந்துதா நீட்டுக்கு யார் எதிர்ப்பு தெரிவித்தா ஜல்லிக்கட்டுக்கு ஆரம்பத்துல எதிர்ப்பு தெரிவித்தது யாரு அந்த கட்சி கூட கூட்டணி செய்துட்டு இந்த மண்டபத்தை பராமரிப்ப இருப்பதே இவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது எப்படி மோசமா வைத்திருக்காங்க உள்ள போய் செடிய பாருங்க ஒரு தண்ணி ஊத்தாத ஒரு காஞ்ச செடி இப்படிதான் ஒரு தலைவரின் நினைவிடம் பராமரிக்கப்பட வேண்டுமா அதே மாதிரிதான் காந்தி மண்டபம் இருக்கு அதே மாதிரிதான் ராஜாஜி மண்டபமும் இருக்கு ஆக இதுலயே பாராபட்சம் பார்க்கிறீர்கள் நீங்கள் தமிழகத்தை போலவே இதை வைத்திருக்கிறீர்கள் தமிழகத்துல பெருசா மோடி அவர்கள் வந்தா எங்களுக்கு பயமா இருக்குன்னு சொல்றீங்க மோடி வந்து சரணாலயத்துக்கு வரான்றீங்க நீங்க சரணடைஞ்சிட்டீங்க காங்கிரஸ் அப்புறம் சரணாலயத்துக்கு மோடி வர்றாருனா ஒரு மாநிலத்திற்கு ஒரு அகில பாரத தலைவர் செய்வார் அதனால இந்த இடத்தை உங்களுக்கெல்லாம் காண்பிப்பதற்கும் எவ்வளவு மோசமாக பாராபட்சமாக வைத்திருக்கிறார்கள் என்பதற்கும் காங்கிரஸ் தலைவர்கள் ஒருவருக்கு கூட இங்கே வந்து அஞ்சலி செலுத்தி விட்டு பிரச்சாரத்தை தொடங்க வேண்டும் என்றோ அகில பாரதத்திலிருந்து எல்லாரும் வர்றாங்களே தவிர இங்கே வர வேண்டும் என்றும் தோன்றவில்லை என்பதை பதிவு செய்வதற்காகத்தான் இந்த வழியில் இன்னைக்கு பிரச்சாரம் இறங்கி சொல்றேன் அவர்கள் சொன்னார்கள் சோனியா காந்தி ராகுல் காந்தி வராரு காங்கிரஸ் மாவட்ட தலைவராக இருக்கும் போது சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் இந்த வழியாக சென்றார்கள் மாவட்ட தலைவர் என்ற முறையில் நான் கோரிக்கை வைத்தேன் எங்க ஐநூறு காங்கிரஸ் தொண்டர்களும் வைத்து வரவே இல்லை அது அக்கா அவர்கள் இந்த தொகுதியில பிரச்சாரம் பண்றதுனால இன்னைக்கு வந்து இதை பார்த்து விட்டு இந்த போஸ்டர்லாம் கால கூட அக்கா போகும்போது கரும்பு சக்கரை எரிஞ்சு இந்த மாதிரி இருந்தாலும் அக்கா வந்து மோசமா இருக்கு அந்த பிரச்சாரம் பார்த்து சோனியா காந்தியும் தலைவரா இருக்கும் போதும் வரல ராகுல் காந்தி தலைவரா மாவட்டத்தில் இருக்கும் போது கலைஞர் சிலை ஓபன் பண்ண அன்னைக்கு வந்தாங்க சோனியா காந்தி இந்த பக்கம் தான் போனாங்க கான்வாய்க்கு போச்சு வரவே இல்லை அவங்க ராகுல் காந்தி வர பல முறை இந்த பக்கம் வரவே இல்ல நமது அம மரியாதை குறியா அக்கா தமிழசியா அவருக்கும் இந்த பக்கம் பிரச்சாரத்துக்கு போறதுனால இதை பார்த்துட்டு காலையில் வந்து சடனா வந்து இன்னைக்கு பார்க்கணும் இது பிரச்சாரத்தை பண்ணணும் போஸ்டர் விட்டு இது நிலைமையெல்லாம் பார்க்க வச்சுருக்காங்க அதோட நோக்கம் மதிக்கலை அவ்வளோ தான் மரியாதை இல்லை பெருந்தலைவர் மீது மரியாதை இல்ல அவங்களுக்கு வந்து வாரிசு அரசியல் மீது மரியாதை அடிமட்டத்தை இருந்து வந்த தலைவர்களெல்லாம் அவங்க மதிக்கவே மாட்டாங்க அதனால அதுதான் எப்படின்னா அங்க ஒரு ரெண்டு வாரிசு இங்க ரெண்டு வாரிசு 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 வாரிசுருட்டு கொண்டு போவார்களே தவிர வாரிசுகள் வாரிசுருட்டு கொண்டு போகிறார்களே தவிர மக்களை பற்றி சிந்திப்பதில்லை என்ன ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் மழைக்கு வராத இந்த இந்த தொகுதி எம்பி பிரச்சாரத்துக்கு வர்றாங்களா இல்லையா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர் நம்ம போய் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தாமரை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் ராஜ்நாத் சிங் அனுப்பினார் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நிர்மலா சீதாராமன் மேடத்தை அனுப்பினார் நேஷனல் டிசாஸ்டர் ஸ்டேட் டிசாஸ்டர் நான் அட்மினிஸ்ட்ரேஷன்ல தான் இருந்தேன் புதுச்சேரியில எப்படி வெள்ளத்தை நிர்வகிக்கணும் எனக்கும் தெரியும் எல்லாம் செய்யாம போய் பாருங்க பள்ளிக்கரண இடத்துல வெள்ளம் வர வைக்க வைக்கிற அளவுக்கு மோசமா இந்த சென்னையை வச்சுட்டு வெள்ளம் வந்த வரல வரலன்னா ஏன் வர வச்சுங்க வெள்ள எப்படி வந்துதாங்க கொயிலம்பாக்கம் கெனால போய் பாருங்க போய் பாருங்க என்ன ஆட்சி அவலட்சமான ஆட்சி நடத்துவாங்களா நான் மறுபடியும் சொல்றேன் நாங்க ஆட்சிக்கு வந்தா இப்ப வெற்றி பெற்ற விஞ்ஞான முறையில ரெயின் பேசின் சிஸ்டம்னு இருக்கு வெப்பமயமாதலை தடுக்கின்ற சிஸ்டம் இருக்கு எவ்வளவு மழை வேண்டுமோ அவ்வளவு மழை வடிகால் வாரி வடிகால் எங்கெங்க இருக்கு குப்பைகள் எல்லாம் அடைத்து கொண்டு கோயிலம்பாக்கம் கெனால அதனால இப்போ இங்கே பாருங்க பக்கிங்காம் கனால் பாத்துட்டு தான் வரேன் போய் எல்லாரும் நீங்க போய் கேமராவை எடுத்து ஷூட் பண்ணிட்டு என்ற சொல்லுங்க ஒண்ணு இதுல வேற எப்போ பார்த்தாலும் மோடி அவர்கள் கேள்வி கேட்கறது முதல் ஸ்டாலின் தமிழக மக்கள் கேள்வி கேட்கணும் என்ன அழகுல ஆட்சி செய்து கொண்டிருக்காரு இப்போ சுற்று வட்டத்தில் பார்த்தா தானே தெரியுது மிக மோசமான ஆட்சி மிக மிக மோசம் ஸ்டாலினுக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமரை கேள்வி கேட்பதற்கு எந்த உரிமையும் இல்லை அவர் இன்னைக்கு இருபத்தி மூணு கேள்வி கேட்கிறார் எல்லாமே நாங்க கேட்கலாம் பி பி சிங் முதற்கொண்டு மன்மோகன் சிங் வரைக்கும் கூட்டணியில் இருக்கும் போது என்ன செஞ்சு மழை மன்மோகன் வந்துட்டாங்க இலங்கையில நம் தமிழர்கள் கொல்லப்பட்ட போது நான் போனாங்களான் ஸ்டாலின் போனாரா முதல் கேள்வி அதுதான் தமிழர்கள் மீது அக்கறை இல்லையா ஏன் கச்சத்தீவை திருப்பி கொடுத்தீங்க ஏன் கொடுத்தீங்க ஏன் பாத்தீங்க என்ன காரணம் அதுக்கும் நாங்க கேள்வி கேட்போம் அதிமுக சொல்லி

எல்லா பிரச்சனைகளும் தீர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது சிதம்பரம் இருக்கும் மாதிரி விவசாய கடன் தடுத்து செஞ்சாரு என்ன செஞ்சாரு சும்மா அவங்க போய் சொல்லிட்டு இருக்காங்க